அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நீங்கள் கனவில் கண்டதை எல்லாம் நனவாகும் தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைய இருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 8/7/2024 முதல் உங்களுடைய வாழ்வில் சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியிலிருந்து சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் புதனோடு சுக்கிரன் இணைகிறாரு. இதன் காரணமாக விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இத்தருணங்கள்ல சந்தர்ப்பங்களை சாதகமாக மாற்றிக்கொள்ளும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருண கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல ராசியை குரு பகவான் பார்க்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சொந்த வீட்டில் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. எனவே நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தொழில் வளர்ச்சி திருப்தி தரும் விதமாகவும் அமையிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உயர்வும் உன்னதமான வாய்ப்புகளும் வந்து சேர இருக்குதுங்க. கல்யாணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் தென்படுங்க. கௌரவம் புகழ் கூடுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது ஒரு விதத்தில் வருமானம் வந்து கொண்டே இருப்பதால பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பண பிரச்சனை இல்லாத போது குடும்பத்தார்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குதூகலமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பது கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களுக்கு இக்காலகட்டம் எதிர்பாராத ஒரு பொன்னான ஒரு நேரமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அஷ்டமத்தில் இருந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு நகர்ந்து புதனோடு இணைகிறாருங்க. குரு ராசியை பார்வையிடுகிறாரு. அது மட்டும் இல்லாம முக்கியமாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது சாதகமாக சஞ்சரிக்கிறாருங்க. இதனால் குடும்பத்தில் பாக்கியங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் விருச்சிக ராசியினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. குடும்பத்தில் மங்கள விசேஷங்கள் நடக்குங்க. இவ்வளவு நாட்களாக திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல கொடுக்கல் வாங்கல்கள் சிக்கல் இல்லாமல் இருக்குங்க. இவ்வளவு நாளாக உங்களுக்கு வராமல் இருந்த பழைய பாக்கிகள் நீங்கள் எதிர்பாராத தருணங்கள்ல உங்களுக்கு கிடைக்க இருக்குது. கடன்கள் அனைத்துமே வசூலாகும் என்பதால் பணம் கையில் புரண்டு கொண்டே இருக்குங்க. வெளிநாட்டில் பணிபுரிய ஆசை இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்து சனி வக்ரம் அடைந்திருப்பதால வண்டி வாகனங்கள் முதலியவற்றை நல்ல முறையில் மாற்றும் வாய்ப்பு ஏற்பட இருக்குது. அல்லது புதிதாக வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசியினருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. தாயாருடைய உடல்நிலையில இருந்த பின்னடைவுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவது உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தற்போது உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதியான அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வரும்போது மங்கள ஓசை மனையில் கேட்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதாவது திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், அலைச்சல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இந்த வரனால் உங்களுடைய குடும்பத்தில் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல குடும்ப உறுப்பினர்கள் குறைகளை தீர்க்க முன்வர இருக்கீங்க. குடும்பத்தில் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வரும் சிறு சிறு சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி குடும்பத்தினருக்குள் நல்ல ஒரு ஒற்றுமை திகழக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுங்க. வருங்காலத்தை சீரமைத்து கொள்ள எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டில் பணிபுரிய ஆசை இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது நல்ல நிறுவனங்களில் இருந்து உங்களுக்கு தானாகவே அழைப்புகளும் வரலாங்க. இருந்தாலும் கூட இடைத்தரகர்களை நம்பி ஏமாற வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் குறிப்பாக பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொருளாதார நிலை திருப்தி தருங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கணிசமான தொகை கைகளில் புரளுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்குங்க. இதன் காரணமாக உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நேரமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தேவையில்லாமல் வெளியில் சுற்றுவது, சக மாணவர்களுடன் நெருங்கி பழகுவது ஆகியவற்றை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப சுமை கொடுங்க. கொடுக்கல் வாங்கல்கள் ஒழுங்காக இருக்குங்க. இதனால் பண சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த தருணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. அதே போல விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்களில் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது 8ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அலைச்சல்களை குறைத்து கொள்ளுங்க. வெளியில் செல்வது, உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வது ஆகியவற்றை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அஜீரணம் போன்ற வயிறு பிரச்சனைகள் ஏற்படுங்க. அதனால் சிறு அளவில் மருத்துவ செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. கூடுமான வரைக்கும் விருச்சிக ராசினியர்கள் இரவு நேரங்களில் வாகனங்களை வெகு ஜாக்கிரதையாக ஓட்ட வேண்டுங்க. கூடுமான வரைக்கும் இரவு நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்த்து கொள்வது விருச்சிக ராசினியர்களுக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல உணவு சம்பந்தமான விஷயங்களையும் அதிக எச்சரிக்கையாக கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சில் கவனமாக இருங்க. வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாங்க. அப்படியே வேறு யாராவது உங்களை இது மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுத்தினாலும் நீங்கள் மௌனம் காப்புவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. விருச்சிக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகாமையில் உள்ள முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்க. தீபமேற்றி முருகப்பெருமானை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.